Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Thenaruvi Tamil நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் எண்பது. அனாமிகாவை எப்படியாவது தன்னுடைய வாழ்க்கையிலிருந்து அகற்ற வேண்டும் என நினைத்த விஜய், அவகிட்ட டிவோர்ஸ் வாங்குறதுக்கு தேவையான எல்லா எவிடன்ஸையும் நான் உங்களுக்கு கொடுக்கறேன் என்று லாயரிடம் சொல்கிறான். நிஜமாவே உங்ககிட்ட அனாமிகா மேடம்க்கு எதிரா உங்ககிட்ட சாலிடான எவிடன்ஸ் இருந்தா கண்டிப்பா டிவோர்ஸ் கிடைக்கும். ஒருவேளை அனாமிகா மேடம் சைட்ல இருந்து அவங்கள டிஃபெண்ட் பண்றதுக்காக ஏதாவது ட்ரை பண்ணாலும் கூட மேபி அவங்கள இன்னசென்ட்னு வேணா ப்ரூஃப் பண்ணலாம். பட் உங்களுக்கும் அவங்களுக்கும் நடுவுல இப்படி ஒரு கான்ஃபிளிக்ட் இருக்கிறத கன்சிடர் பண்ணி உங்களுக்கு டிவோர்ஸ் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு என்றார் லாயர். அப்ப ரொம்ப நல்லது சார், நீங்க கேஸ் அப்பீல் பண்ணுங்க, தினேஷ் எவிடன்ஸோட உங்களை பார்க்க வருவான். பட் கோர்ட்ல அது எல்லாமே நான் சப்மிட் பண்ணி முடிக்கிற வரைக்கும் அனாமிகாவுக்கும் மத்தவங்களுக்கும் நான் இந்த கேஸ ரீஓபன் பண்றது தெரியவே கூடாது. அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ நீங்க தான் உங்க டீமை வச்சு ஒர்க் பண்ணணும் என்று விஜய் சொல்ல, கண்டிப்பா சார், நீங்க இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைச்சா நம்ம அதுக்காக ஏதாவது பண்ணலாம் என்று சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்தார் லாயர். அவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த தினேஷ் நடந்தது எல்லாத்தையும் மாத்திட்டு, அனாமிகா மேடம நீங்க மன்னிச்சு அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு தானே உங்க ஃபேமிலியில இருக்கிறவங்க எல்லாரும் ஆசைப்படுறாங்க. வனிதா மேடம்க்கு கூட உங்க டிவோர்ஸ் கேஸ் நடக்கும்போது உடம்பு சரியில்லாம போச்சே பாஸ். இப்போ நீங்க சஞ்சனா மேடம்க்கு ஒரு வருஷத்துக்கு அனாமிகா மேடம் கூட சேர்ந்து வாழ்றதா ப்ராமிஸ் கூட பண்ணிருக்கீங்க. அப்புறம் திடீர்னு நீங்க அனாமிகா மேடம எல்லார் முன்னாடியும் பப்ளிக்கா எக்ஸ்போஸ் பண்ண ட்ரை பண்ணா மத்தவங்கள அது ஹர்ட் பண்ற மாதிரி இருக்குமே என்று சந்தேகமாக கேட்க, ஆமா இருக்கும்தான், அதுக்காக எல்லாம் என்னால அவ கூட சேர்ந்து வாழ முடியாது. இது என்னோட லைஃப் தினேஷ், நான் தனியா கூட நிம்மதியா இருப்பேன். பட் என்னால டெய்லியும் இவ மூஞ்சிய பாத்துக்கிட்டு அவ கூட எல்லாம் வாழ முடியாது. மத்தவங்களுக்கு அனாமிகாவை எக்ஸ்போஸ் பண்ற மாதிரி என் ஃபேமிலியில இருக்கிறவங்களுக்கும் அவளை பத்தி முழுசா தெரிய வைக்கணும். என் கூட வாழ்றதுக்கு அவளுக்கு எந்த தகுதியும் இல்லைன்னு மம்மியும் சஞ்சனாவும் புரிஞ்சுக்கிட்டா போதும், அவங்களே அனாமிகாவை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. அதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பர் பிளான் இருக்கு. சோ நீ நான் சொன்ன வேலைய மட்டும் பாரு என்றான் விஜய். பல பிரச்சனைகளுக்கு பிறகு ஒரு வழியாக அரை மணி நேரம் கழித்து மீண்டும் ஷூட்டிங் நடக்க தொடங்கியது. இப்போது விஜய் மற்றும் அமுதா இருவரும் ஒரே மரத்தடியில் சந்தித்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது சென்னையில் இருந்த மோனிஷா அவனை தேடிக்கொண்டு இங்கே வருகிறாள். அவளுக்கு விஜய் மற்றும் அமுதாவின் நெருக்கம் பிடிக்கவில்லை. இருப்பினும் விஜய் தனக்காக இருப்பான் என்ற நம்பிக்கையில் அவள் எதையும் கண்டு கொள்ளவில்லை. இந்த காட்சியை தான் அங்கே படமாக்கிக் கொண்டிருந்தார்கள்.
அமுதாவுடன் இருக்கும்போது எல்லாம் தனது இத்தனை வருட சினிமா அனுபவத்தை கூட பொருட்படுத்தாமல் தான் என்னவோ நிஜத்தில் அவளுடன் வாழ்ந்து கொண்டிருப்பதைப் போல தத்ரூபமாக தனது கேரக்டரையும் மீறி நடித்து கொண்டிருந்தான் விஜய். அவன் தன் அருகில் வந்தாலே சகலமும் அவளுக்கு அவனாகவே தெரிய அமுதாவும் அதே நிலையில்தான் இருந்தாள். அந்த படத்தில் வரும் கதையில் மட்டுமல்லாமல் நிஜத்திலும் கூட அவர்கள் இருவரையும் அப்படி பார்க்க மோனிஷாவின் வயிறு பற்றி கொண்டு எரிந்தது. இரவு ஏழு மணி அளவில் ஷூட்டிங் முடிவிற்கு வந்திருக்க மணிகண்டன் வெற்றிக்கு கால் செய்து, ஏய் நாளைக்கு எவ்வளவு முக்கியமான நாள், அது உங்க ரெண்டு பேருக்கும் ஞாபகம் இருக்கா இல்லையா? மரியாதையா சீக்கிரமா வீடு வந்து சேருங்க. கல்யாணம் பேசி முடிவு பண்ணதுக்கு அப்புறம் பொண்ணையும் மாப்பிள்ளையையும் வெளியே அவசியம் இல்லாம எங்கேயும் அனுப்பவே மாட்டாங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆக போறது தேவையில்லாம அந்த விஜய்க்கு தெரியக்கூடாதுன்னு தான் நான் அமுதா நடிக்க போறதுக்கு இப்ப வரைக்கும் எதுவும் சொல்லாம இருக்கேன். அதுக்காக நீங்க ரெண்டு பேரும் உங்க இஷ்டத்துக்கு ரொம்ப தான் ஆடிக்கிட்டு இருக்கீங்க. அவதான் வீட்டுல இருக்கவங்க யாரு என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான்னா உனக்கு என்னடா ஆச்சு? உங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே பொண்டாட்டி மயக்கத்துல பித்து புடிச்சு அலையறியா நீ என்று கோபமாக கேட்க, சச்சா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, இங்க ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு, அமுதா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண அவளோட கேரவனுக்கு போயிருக்கா, அவ வந்த உடனே நான் அவளை கூட்டிட்டு கிளம்பிடுவேன் என்று அவசரமான குரலில் சொன்னான் வெற்றி. சரி ரெண்டு பேரும் சீக்கிரம் வந்து சேருங்க என்று சொல்லிவிட்டு மணிகண்டன் அந்த அழைப்பை துண்டித்து விட அமுதா வெளியில் வரும் வரையிலும் என்னவோ அவள் கேரவனுக்கு வாட்ச்மேன் வேலை பார்ப்பவனைப் போல வெளியிலேயே அங்கும் இங்கும் நடந்தபடி நின்று கொண்டிருந்த வெற்றி அவள் வந்தவுடன் ஒரு நிமிடம் கூட தாமதிக்காமல் அவளை தன்னுடன் இழுத்து கொண்டு பைக்கில் ஏறி தங்களது வீட்டை நோக்கி பறக்கத் தொடங்கினான். வெற்றி தன்னிடம் எதுவும் பேசாமல் வருவதால், உனக்கு என் மேல ஏதாவது கோபமா வெற்றி என்று அமுதா கேட்க, உன் மேல கோபப்பட நான் யாருமா? அதான் யார் என்ன சொன்னாலும் நான் நினைக்கிறத தான் செய்வேன்னு எனக்கு என்னோட ஆசைதான் முக்கியம்னு சொல்லிட்டியே என்று ஏதோ ஒரு மூன்றாவது நபரிடம் பேசுவதை போல அவளுக்கு பதில் சொன்னான் வெற்றி. என்ன வெற்றி, யார்கிட்டயோ பேசுற மாதிரி இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுற என்று சோகமாக அமுதா கேட்க, நீ மட்டும் எப்படி என்கிட்ட பேசுன? உன்னை பத்தி யோசிச்சுதான் உனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு ஒரு அக்கறை எல்லாம் அந்த சினிமா கன்றாவியெல்லாம் வேண்டான்னு சொன்ன. அத புரிஞ்சுக்காம நீ மட்டும் என் மனச கஷ்டப்படுத்துற மாதிரி பேசலாமா என்று உடைந்த குரலில் கேட்டான். உடனே அவனுடைய தோள்களில் கை வைத்து கொண்டு சைடு மிரரில் தெரிந்த அவனுடைய பாதி முகத்தை எட்டி பார்த்த அமுதா, நான் அப்படி பேசினது தப்புதான் வெற்றி, சாரி. இது வரைக்கும் இந்த விஷயத்துல எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தது நீ ஒருத்த மட்டும்தான். கடைசியில நீயே இதெல்லாம் வேணான்னு சொன்னா நான் என்ன பண்றது சொல்லு? ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இது வேண்டான்னு எல்லாருமா சேர்ந்து முடிவு பண்ணி இருந்தா பரவாயில்ல.
இப்போ ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒவ்வொரு தடவை கேமரா முன்னாடி போய் நிக்கும் போதும் தப்பா நடிச்சிடக்கூடாதுன்னு மனசுக்குள்ள ஆயிரம் தடவை சொல்லிக்கிட்டு இந்த படம் தியேட்டர்ல வரும்போது அத பாக்குற ஒவ்வொருத்தரும் என்ன ஒரு ஹீரோயினா பாப்பாங்களேங்கிற ஆசையில எவ்வளவு சந்தோஷமா நான் நடிச்சிருக்கேன் தெரியுமா? எனக்கு பெருசா டான்ஸ் கூட ஆட தெரியாது. இந்த சினிமாக்காக டான்ஸ் ஆட கத்துக்கிட்டேன், மேக்கப் போட கத்துக்கிட்டேன், நடிக்க கத்துக்கிட்டேன். இன்னும் எனக்கு தினமும் ஒவ்வொரு விஷயத்தையும் புதுசு புதுசா இந்த ஷூட்டிங் ஸ்பாட் கத்து கொடுத்துக்கிட்டே இருக்கு. நானே என்ன புதுசா பாக்குற மாதிரி இருக்கு வெற்றி. முன்னாடி இருந்ததை விட நான் ரொம்ப அழகா இருக்கிற மாதிரி, தைரியமா இருக்கிற மாதிரி, எல்லாரும் என்ன பார்த்து இன்ஸ்பயர் ஆகுற அளவுக்கு ஒருத்தியா நான் மாறிட்ட மாதிரி என்ன நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. என்ன இந்த மாதிரி ஒரு ஆளா பாக்குறது எனக்கு பிடிச்சிருக்கு. எனக்கு இவ்வளவு பிடிச்சிருக்கிற இந்த வேலைய என்ன செய்யக்கூடாதுன்னு நீங்க எல்லாரும் பேசும்போது அது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு உங்களுக்கு நான் எத்தனை தடவை சொன்னாலும் புரியாது வெற்றி. நான் தப்பான வழியில போய் எந்த தப்பும் பண்ணல, இனியும் பண்ண மாட்டேன். நீ எப்பவுமே இதே மாதிரி என் கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். வேற எதுவும் நான் தப்பு பண்ணா என்ன கேக்குறதுக்கு உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா பிளீஸ் இனிமே என்ன நடிக்க கூடாதுன்னு மட்டும் சொல்லாத என்று அழுது கொண்டே சொன்னாள். என்னை சுத்தி எது நடந்தாலும் என் மண்டைக்குள்ள ஆயிரம் விஷயங்கள் ஓடினாலும் கடைசியில உன் கண்ணுல இருந்து இப்படி ஒரு சொட்டு தண்ணி வந்துச்சுன்னா போதும், என்னால உன்னை தவிர வேற எதை பத்தியுமே யோசிக்க முடியல புள்ள. என்ன பண்றது, நான் இப்படியே இருந்து பழகிட்டேன். நீ சொல்ற எதையும் புரிஞ்சுக்கிற அளவுக்கு எனக்கு அறிவில்லதான். உன்னை தவிர வேற எதுவுமே எனக்கு தெரியாது. நான் தெரிஞ்சுக்கவும் வேணாம். நீயும் விஜய் சாரும் நெருக்கமா சேர்ந்து நடிக்கிறது பிடிக்காம நானே தான் ஏதாவது பண்ணி உன்னை நடிக்க விடாம பண்ணணும்னு நினைச்சேன். நான் சொன்னா நீ கேட்க மாட்டேன்னு தெரியும். இருந்தாலும் ஏதாவது பண்ணி உன்னை நிறுத்தணும்னு நினைச்சேன். ஆனா நான் அப்படி பண்ணா உனக்கு அது எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு தெரியும் போது எப்படி நாளைக்கு எப்படி அதை நான் பண்ண முடியும்? என்ன மோடி, உனக்கு பிடிச்சத நீ செய். நல்லதோ கெட்டதோ கடைசி வரைக்கும் நீ ஆசைப்படுற மாதிரி நான் உன் கூட இருப்பேன் என்று நினைத்த வெற்றி, சரி சரி அழுகாத, அதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு மறுபடியும் நீ நடிக்க ஆரம்பிச்சிட்டியே, அப்புறம் என்ன? ஷூட்டிங் ஸ்பாட்ல நடந்த எதையுமே நான் வீட்டுல சொல்ல மாட்டேன், நீயும் சொல்லாத சரியா என்று அவளிடம் அன்புடன் கேட்டான். நானும் சொல்ல மாட்டேன் வெற்றி. பெரிய அண்ணனுக்கு தெரிஞ்சா அபிநயாவையும் பிரசிடென்ட்டையும் சும்மா விட மாட்டாரு. தேவையில்லாம மறுபடியும் என்னால இன்னொரு பிரச்சனை வரும் என்றாள் அமுதா. சில நிமிட பயணத்திற்கு பிறகு அவர்கள் இருவரும் அவர்களுடைய வீட்டிற்கு சென்று சேர்ந்தார்கள். சாப்பிட்டு முடித்தவுடன் தனது ரூமுக்கு சென்ற அமுதா போனை எடுத்துக்கொண்டு சென்று கட்டிலில் அமர்ந்தாள். இன்று நடந்த அனைத்தும் அவள் மண்டைக்குள் படமாக ஓடிக்கொண்டிருக்க வெற்றியும் நானும் சின்ன வயசுல இருந்தே ஒன்னா வளர்ந்தவங்க. என்ன ஆனாலும் எங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற பாசம் ஒருத்தருக்காக இன்னொருத்தர் யோசிக்க வைக்கும். ஆனா எந்த சம்பந்தமுமே இல்லாம இதோட ரெண்டாவது தடவை விஜய் சாரு என்ன பெரிய ஆபத்துல இருந்து என்ன காப்பாத்திருக்காரு. இப்ப வரைக்கும் நான் அவருக்கு ஒழுங்கா ஒரு thanks கூட சொல்லல. நான் அவரை பார்த்து பேசலாம்னு நினைச்சேன், அதுவும் முடியாம போயிடுச்சு. அட்லீஸ்ட் இப்பயாவது கால் பண்ணி பேசலாமா? இல்ல நம்ம இந்த டைம்ல கால் பண்ணா அவர் ஏதாவது நினைச்சுக்குவாரா என்று யோசித்துக் கொண்டிருந்தாள் அமுதா. அப்படியே நேரம் செல்ல நாளை நடக்கப் போவதை நினைத்தால் அவளுக்கு தூக்கமும் வரவில்லை. விஜயிடம் பேசலாமா என நினைத்தால் தைரியமும் வரவில்லை. அதனால் தொடர்ந்து என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டே இருந்தாள் அமுதா. காதல் மலரும்.